ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்றிரவு நான் உனக்காக கூற வந்ததை கேட்டுவிட்டு நிம்மதியாக நித்திரைக்குள் தங்கமே. நாளை கண் விழிக்கும் பொழுது எனது அதிசயத்தை நீ நிச்சயமாக உணர்வாய். இப்பதிவை கேட்பவர்கள் நாளை கண் விழிக்கும் பொழுது மாபெரும் அதிசயத்தை உணர்ந்தே தீருவார்கள். இது உன் அப்பா முருகனின் சத்திய வாக்கு. என்ன நடக்குமோ என்று ஒரு ரகம், என்ன நடந்தாலும் என் இறைவன் இருக்கிறான், பார்த்து கொள்வான் என்று இன்னொரு ரகம். இன்று ஒரு நாள் மட்டும் இன்னொரு ரகமாக நீ இரு தங்கமே. இன்று ஒரு நாள் மட்டும் நீ என்னை நினைத்து கொண்டு நிம்மதியாக தூங்கு. எந்த குழப்பமும் கொள்ள வேண்டாம், மனதில் எந்த சஞ்சலமும் கொள்ள வேண்டாம். தினமும் இரவில் நித்திரை இல்லாமல் நீ தவிக்கும் தவிப்புகள் அத்தனையும் இன்று அடக்கி வைத்துவிட்டு எனக்காக நிம்மதியாக தூங்கு. உன் இறைவனை விட பெரிய சக்தி உலகில் எதுவும் இல்லை. மாயை என்ன செய்தாலும் அதன் விளையாட்டை இறுதியில் முடித்து வைப்பது நானே. மலை போன்ற பிரச்சனையை மாயை உனக்கு காண்பித்தாலும் அது எனக்கு பனித்துளி போல் தான் பிள்ளையே. முருகன் அருளால் என் மனம் பதட்டமின்றி அமைதியாக இருக்கும் என்பதை நினைத்து நிம்மதியாக நித்திரை கொள். இன்று ஒரு நாள் பொறுத்திருந்தால் நாளை முதல் உன் வாழ்வில் மாபெரும் அதிசயத்தை நிகழ்த்தி உன்னை சந்தோஷத்தின் உச்சிக்கே அழைத்து செல்வேன். நீ 100 முறை உடைந்து போனாலும் உன்னை 1000 முறை உருவெடுக்க செய்வேன். அதற்கான வலிமையையும் நம்பிக்கையும் நான் உனக்கு தருவேன். இந்த அப்பாவை நீ மனமுருகி வேண்டினாய் அல்லவா? நிச்சயம் நீ ஆசைப்பட்டதை உனக்கு வரமாக நான் கொடுப்பேன். மன நிறைவோடு நீ அதனை பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். உன் வாழ்வில் நீ படும் வேதனைகள் அத்தனையும் பொடி பொடியாக உன்னை விட்டு நீங்கும். நீயும் உன் வாழ்வில் படிப்படியாக முன்னேறி வருவாய். என் ஆசிர்வாதம் என்றும் உனக்கு நிலைத்திருக்கும். நீ சோர்வாக உணர்வாய், ஆனாலும் ஓய்வெடுக்க முடியாதபடி வேலைகள் இருக்கும். சில நாட்களாக புதிய எதிர்பாராத சிரமங்கள் உனக்கு வந்துள்ளன. சில பிரச்சனைகள் மலை போல உன் முன்பு நிற்கின்றன. அவை பனி போல சில நாட்களில் கரைந்துவிடும். ஏதாவது ஒரு வழி கிடைக்குமா சிக்கல்களை தீர்ப்பதற்கு என்று யோசிக்கின்றாய். நிச்சயமாக தீர்வதற்கான வழி கிடைக்கும் தங்கமே. நேர்மறை எண்ணங்களை மட்டும் மனதில் விதைத்துக்கொள். எதிர்மறை எண்ணங்கள் அத்தனையும் தூக்கி எறிந்துவிடு. புதிய புதிய வாய்ப்புகள் உன்னை தேடி வரும். இன்னும் எண்ணி 2 நாட்களில் மாபெரும் அற்புதத்தை நீ உணர்வாய். நாளை விடியலில் ஒரு மாபெரும் அதிசயத்தையும் உணர்வாய்.
உன் அப்பா மிகவும் சக்தி வாய்ந்தவன். உன்னுடைய இந்த நிலையை மாற்ற எனக்கு ஒரு நொடி போதும். உன் வாழ்வு எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடத்தில் இருந்தும் உன்னால் மேலே வர முடியும். இங்கு எதுவும் காலதாமதம் ஆகிவிடவில்லை. உன் மனம் உனக்கு அவநம்பிக்கையை தந்து பயமுறுத்தும். மேலும் மேலும் உன்னோடு துணையாக இருக்கும் பொழுது உன்னால் உன் வாழ்க்கையை மாற்ற முடியும். நேர்மறை எண்ணங்களை கைவிடாது தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு. மாபெரும் வெற்றி மாலையை கூடிய விரைவில் சூட்டுவாய். இன்று எதையும் நினைக்காமல் நிம்மதியாக நித்திரைக்குள் தங்கமே. நாளை நடக்கவிருப்பதை நீயே பொறுத்திருந்து பார். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.